வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முதலில் சென்ற பதிவு வரை இதுவரை வந்த அனைத்து காணொளிகளுக்கும் தாங்கள் தரும் மேலான ஆதரவிற்கு எனது நன்றி. ராகுவும் போகமும் ஒரு புரிதல் அப்படிங்கிற தலைப்புல போன பதிவுல பாகம் 2 ராகுவும் சமூகமும், ராகுவின் ஆதிக்கம் பெற்ற நபர்கள் சமூகத்திற்கும் தங்களுக்கும் இடையேயான தொடர்பை எவ்வாறு வரையறுத்துக் கொள்கிறார்கள் அல்லது அவர்களது ஜாதகம் தீர்மானிக்கும் என்று கண்டோம். அதே போன்றே இந்த பதிவில் பாகம் 3 ராகுவும் ஆன்மீகமும் என்ற தலைப்பின் கீழ் வருகிறது. ராகுவை பற்றிய புரிதலில் இது மிகவும் பயனுள்ள பாகமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மாயை, பாவனை, தான் யார் என்று காட்டும் அடையாள மாயை ஆகியவற்றை உண்மை அல்லாத ஒன்றை உண்மை என்று காட்டக்கூடிய தன்மையுடைய கிரகமான ராகு அதில் முழுமையாக அந்த மாயையில் முழுமையாக மூழ்கிய பிறகு அதனால் பாதிப்படையும் தன்மைகள் ஒரு உண்மையான விழிப்புணர்வை ஜாதகருக்கு கொடுத்து அந்த மாயையிலிருந்து விடுபட்டு உண்மையான ஞானத்தை நோக்கி ஜாதகரை செலுத்தும். முழுமையான மாயையே உண்மையான ஆன்மீகம் என்ற தன்மையை உணர்த்தும் என்று காட்டக்கூடிய கிரகம் ராகு. அனுபவத்தின் வழியான ஞானத்தை கொடுப்பவர் ராகு. ஆசைகளை தூண்டி புகழையும் வீழ்ச்சியையும் அனுபவிக்க செய்து வலிமையான நல்ல கெட்ட அனுபவங்கள் மூலமாக அகந்தையின் மாயையை உடையும் வரை ராகு செயல்படுகிறார். அனைத்தும் நிலையற்றது என்ற உண்மை வெளிப்படும் அந்த மாயையிலிருந்து விடுபடக்கூடிய நிலையே ராகுவின் ஆன்மீக வெளிச்சம் என்றால் அது மிகையாகாது. முடிந்தவரை தெளிவாக விவரிக்க முயற்சிக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நண்பர்கள் கமெண்ட்ல தெரிவிக்கலாம், விளக்கம் கொடுக்க முயற்சிக்கிறேன். சில நண்பர்கள் கமெண்ட்ல போடுறாங்க, விளம்பரங்கள் அதிகமாக வருது, அது எல்லாமே யூடியூப் வந்துட்டு செட் பண்ணுறது தான், நம்மளால் அதை தடுக்க முடியலை. நம்ம சேனலில் வர்ற காணொளிகள் இணைய நண்பர்களால் பெரிதும் விரும்பி ரசிக்கப்படுறதுனால நம்ம காணொளிகளை யூடியூப் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்க. ப்ரொமோட் பண்ணும்போது நிறைய ஸ்பான்சர்ஸ் கொடுக்குற ஆட்ஸ் வந்து நிறைய இடையில வருது. ஸோ அது வந்து யூடியூபுக்கும் ஸ்பான்சர்ஸுக்கும் தான் போகுது. நம்ம சேனல் இன்னும் மானிட்டைசேஷன் ஆகலை. சீக்கிரமே மானிட்டைசேஷன் ஆனதுக்கப்புறம் வர்ற விளம்பரங்களோட எண்ணிக்கையை வெகுவாக குறைக்க முயற்சிக்கிறேன். அதுவரை வர்ற விளம்பரங்களை தயவு கூர்ந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பயனுள்ள காணொளிகளை பார்த்து தாங்கள் ஜோதிட அறிவை பெருக்கி தங்கள் வாழ்க்கையை சீரமைத்து கொள்ளவும், தாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பயனுள்ள எதிர்கால தகவல்களை சொல்வதற்கும் அது உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். ராகுவின் ஆன்மீக சோதனை, அதாவது ராகுவின் மூலம் கிடைக்கும் ஆன்மீக அனுபவங்கள் ஒரு 3 பாயிண்டா எடுத்துக்கலாம். முதல் நிலையாக புகழ், செல்வம், ஆட்சி போன்ற ஆசைகளால் உங்கள் மனதை சோதிக்கும் கிரகமாக ராகு வருவார். அடுத்தது நான் யார் என்ற அடையாளத்தை எழுப்பி அல்லது குழப்பி உண்மையான நான் யார் என்பதை உணரச் செய்யும் வரை தனது அனுபவங்களை கொடுப்பவர் ராகு. மூன்றாவது நிலையாக வித்தியாசமான தத்துவங்கள், மர்மங்கள், சில ஆன்மீக வழிகாட்டிகள், மத குருக்கள் மூலம் ஆன்மீக அனுபவங்களை உண்மையான அல்லது பொய்யான போலியான ஆன்மீக அனுபவங்களை பெற்று அதில் கிடைக்கும் அனுபவங்கள் மூலமாக உண்மையான நான் யார் என்பதை அறிந்து கொள்வது. கேது ரொம்ப சிம்பிளிசிட்டி. அவர் எல்லாத்தையுமே வெறுத்து ஒதுக்கிட்டு ஈஸியாக கட்டுகள்ல இருந்து தன்னை விடுவிச்சுட்டு ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்து சென்று விடுவார். ஆனால் ராகுவோட வழி அப்படி இல்லை, ரொம்ப ஆழமானது. கேதுவோட ஆழம் ஜாதகர் தனக்குள்ளே சென்று நான் யார் என்றதை உணரக்கூடியது. ராகுவின் வழி அவ்வாறு எளிதல்ல, ரொம்ப ஆழமானது. அசுர ஞானம் கொண்டவர் ராகு. வெளி உலகின் அனைத்து விஷயங்களையும் இன்ப துன்பங்களையும் அறிந்து அதன் மூலம் மாயையை உடைக்கும் சக்தி கொண்டவர் ராகு. ராகுவின் பாதையில போய்கிட்டு இருக்கிறவரு உலகத்தை விட்டு அதன் ஆசாபாசங்களை விட்டு ஓடுபவர் கிடையாது. எல்லாவற்றையும் அறிந்து அதன் பிறகு அதன் கடை நிலையில் இருந்து உண்மையான ஞானத்தை அறிந்து அதிலிருந்து மீளுபவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு கற்றுத் தருவது உண்மையை மறுக்கும் வழியே உண்மை வெளிப்படும் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான குதர்க்கமான தத்துவ உண்மை இருக்கும் அதுல. அதனாலதான நிறைய பகுத்தறிவாதிகள் எல்லாருமே கடவுள் அப்படிங்கிற ஒரு சக்தி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கலாம், பைபிள்ல இருக்கு, கடவுள் என்பவர் ஆராய்ந்து அறிய முடியாத ஒரு மாபெரும் சக்தி அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்கும். உணர்வுபூர்வமாக எந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் பகுத்தறிவின் துணையோடு ஆராய்ந்து அதில் உள்ள உண்மைத்தன்மையை கண்டறிய செய்பவர் ராகு. ஷார்ட்டா இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ராகுவின் பயணம், அதாவது ராகுவின் ஆன்மீக பயணம் மாயையிலிருந்து உண்மைக்கு உங்களை அழைத்து செல்லும். அதே போன்று கேதுவின் பயணமோ அந்த உண்மையிலிருந்து உங்களை விடுதலை, அதாவது சரணாகதி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அழைத்து செல்லும். ஆனால் இருவரும் சேர்ந்து ஒரு ஆன்மாவின் முழு வளர்ச்சியை ஆன்மீக பாதையில் கொண்டு செல்லும் ஒரு தன்மையை ஜாதகர்களுக்கு கொடுக்க செய்கிறார்கள். இப்போ ராகு கேது 180 டிகிரி ஜாதக கட்டத்துல எந்த பாவத்துல இருந்தாலும் சரி, இப்போ 5ஆம் பாவத்துல ராகு இருந்தாருன்னா 11ஆம் பாவத்துல கேது இருப்பாரு. அதே போன்று 2 8களில் ராகு கேதுகள் இருப்பாங்க. ஒரு உதாரணத்திற்கு உங்களுக்கு வாக்குஸ்தானமாகிய 2இல் இருக்கும் ராகு நிறைய சாப்பாடு விஷயங்கள்ல ஒரு அன்லிமிட்டடா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு உணர்வினை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதனால என்ன ஆகும், அப்புறம் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு உங்க வயிறு கெட்டு போயிடும். 8ஆம் இடங்கிறது அந்த அடிவயிறு மர்மஸ்தானங்களை குறிக்கிற இடம். அப்போ நீங்க சாப்பிட்ற உணவுப் பொருட்களோட தன்மைகள், இப்போ அது ஒரு ஃபுட் பாய்சனாக கூட இருக்கலாம், அல்லது உங்க இன்னர் ஆர்கன்ஸுக்கு அது ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய, ஏன்னா வெளியில விதவிதமா சாப்பிட்றீங்கன்னா அது வீட்டில் இல்லாம வெளியில இருந்து தான் வாங்கி சாப்பிட போறீங்க. ஏன்னா ட்ரெடிஷ்னலா வீட்டில் சமைச்சு அருமையா கொடுக்குற உணவுகள், உங்கள் உயிர் சக்தியை பெருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே ராகு விரும்ப மாட்டார். அவருக்கு டேஸ்டி தான் முக்கியம். அதே மாதிரி கலர்ஃபுல்லான ரிச்சான அந்த உணவுகளை பார்த்த உடனே நீங்க வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த அரோமா, அந்த கலர்ஃபுல்லான ஃபுட்டு உங்களை இழுக்கும். ஆனால் அதில் தான் தேவையே இல்லாத நிறைய டாக்ஸிக் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கலந்துருக்கும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சாப்பிட்ற அந்த உணவுப் பொருளுக்காக உங்கள் வயிற்றை கெடுத்து அதன் மூலமாக ஞானம் தரும் வேலையை கேது செய்வார். ராகுனாலே போதை தான். அதாவது மனிதனோட மனத்தை மூளையை மழுங்கடிக்க செய்து ஒரு ரிலாக்ஸான ஒரு தெய்வீக தன்மையில் இருக்கக்கூடிய உணர்வை கொடுக்கக்கூடிய அந்த போதை வஸ்துக்கள் எல்லாமே ராகுவோட காரகம்தான். அதே விஷயத்தை தான் ஆன்மீகத்திலையும் ராகு செய்ய போறாரு. ஆன்மீகமும் ஒரு போதை தான். அது நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அந்த விஷயத்துல ஆன்மீகம் உண்மையானதா அல்லது போலியானதா அப்படின்னு தெரிய வரும். கேதுவோட ஆன்மீகம் சிம்பிளா தன்னை அடையாளப்படுத்திக்காம தனக்குள்ளே ஒரு ஆன்மீக புரிதலை உணரக்கூடிய ஞானமாக இருக்கும். ஆனால் ராகு ஞானம் அப்படி இல்லை. தன்னை பெரிய பக்திமானாகவும் பரோபகாரியாகவும் தான தர்மங்கள் செய்து ஆன்மீக பாதையில் நடப்பவராகவும் தன்னைத்தானே காண்பித்துக் கொள்வார். இப்ப கேதுவோட ஞானம் எல்லாமே தன்னை ரொம்ப பிரபல்யமா காட்டாத, அது மத குருக்களா கூட இருக்கலாம், தன்னை வெளிப்படுத்தாமல் சுருக்கி கொள்ளக்கூடிய ஒரு பரம்பொருளின் ஞானமாக இருக்கும். ஆனால் ராகு ஞானம் அப்படி கிடையாது. இவங்க நிறைய மீடியாவில் வந்துட்டு அட்வர்டைஸ் பண்ணுவாங்க, நிறைய போஸ்டர்ஸ் போட்டு இமேஜோட தான் பெரிய ஒரு குரு அந்த மாதிரி காமிச்சுக்குவாங்க. எப்பவுமே சமுதாயத்திலேயே கலந்து உறவாடிக்கிட்டு தங்களை பற்றிய மிகைப்படுத்துதலை தொடர்ந்து செய்யக்கூடிய நபர்களாவே இந்த ராகுவோட போலியான ஆன்மீகம் இருக்கும். மேலான சுபர் குரு காலபுருஷ தத்துவத்துல பாக்கியம், அதாவது ஆன்மீக ஸ்தானமாகிய 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக மூலத்திரிகோணம் அடைகிறார். இவரோட ராகு சேர்ந்தார்னா குருனாலே ஒரு நம்பிக்கை, உண்மையான ஒரு ஆன்மீக ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இவரோட ராகு சேர்ந்து கலந்துட்டார்னா, அதுவும் ஒரு பாவியரோட வீட்டுல இருந்து பாவ கிரகங்களோட சம்பந்தம் பெற்று லக்னாதிபதியும் சுப கிரகங்களோட ஒளி பார்வையை பெறாமல் பாவியரோட சம்பந்தம் பெற்றார்னா, பகை கிரகங்களோட சம்பந்தப்பட்டு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்துட்டார்னா, ராகு தசைகள்ல குருவின் அந்த ஆன்மீகத்தன்மையை ராகு எடுத்துக்கொண்டு தனது வழிமுறையின் வாயிலாக, அதாவது ராகுனாலே போலி, இயல்புக்கு மாறான தன்மை, அந்த மாதிரி ஒரு கலப்பு ஒரு உணர்வோட ஆன்மீகத்திற்கு எதிராகவோ அல்லது ஒரு பகுத்தறிவு சிந்தனை கூடிய ஒரு எண்ணங்களை வெளிப்படுத்தும் கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இருந்து வெளியே வந்து ஒரு விழிப்புணர்வு, ஓஷோலாம் சொல்லுவாரு, விழிப்புணர்வு, அவேர்னஸ், ப்ரெசன்ட்ல இருங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரியான எண்ணங்களை தோற்றுவிக்கும். அதே போன்று குண்டலினி, இந்த மாதிரி ஒரு பரம்பொருள்னா ஒரே ஒரு சோர்ஸ் தான், அதை நோக்கி நாம போவோம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். உருவ ரீதியான அல்லது மற்ற ட்ரெடிஷ்னலான ஆன்மீக பாதைகள்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி பாதையில ஜாதகர்கள் போவாங்க. சுத்தமா தாங்கள் சார்ந்திருக்கிற மதத்திலிருந்து விலகி வேறு மதங்களுக்கோ வேறு மத அமைப்புகளுக்கோ மாறக்கூடிய ஒரு உணர்வினை ராகு தோற்றுவிப்பார். ராகுவின் ஆன்மீக போதை உங்களை ஒரு நிலையோடு திருப்தி கொள்ள செய்யாது. ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது சரி இந்த கோயில்ல இருந்து அந்த கோயிலுக்கு மாத்தி போகலாம், அந்த குருவை விட இந்த குரு சிறப்பா நம்மளுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குறாரு, அதன் மூலம் மனது நிம்மதி அடைகிறது அப்படின்னு மாற்றி கொண்டே இருப்பார்கள் தங்கள் ஆன்மீக எண்ணங்களையும் தாங்கள் சார்ந்திருக்கும் ஆன்மீக அமைப்புகளையும். ஆனா கிட்டத்தட்ட ராகு தசை முடிஞ்சு குரு தசை வரும்பொழுதுதான் அவங்களுக்கு தெரியும், இதுவரைக்கும் நம்ம பண்ணது எல்லாமே உண்மையான ஆன்மீகம் அல்ல என்று. இப்ப நிறைய மத அமைப்புகள்ல இருக்கிற குருக்கள் எல்லாருமே ரொம்ப கவர்ச்சியாகவும் சுவாரஸ்யமாகவும் ஒரு அதிசய சக்தி கொண்டவர்களாகவும் தங்களை வெளிப்படுத்திக்குவாங்க. ஜன வசீகரத்தை செய்யக்கூடிய குருக்களாக அவங்க இருப்பாங்க. அவர்கள் தங்கள் ஆன்மீகத்தை தன லாபத்துக்காகத்தான் செய்வாங்க. ஏன்னா தனம் எல்லாத்தையும் பெற்றுத்தரும்.
தாங்கள் கொடுக்கக்கூடிய சித்திகளுக்காக பணம் வசூலிக்கிறது, இல்லை தங்களுடைய
சொத்துக்களின் வருமானத்தின் ஒரு பகுதியை ஆன்மீக வளர்ச்சிக்காக கேட்பது,
நிறைய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாத்தையுமே செய்யணும், இதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்ட்டு பக்தர்களுக்கு அறிவுறுத்தி அதன் மூலம் தன லாபத்தை எடுக்கிறது. இந்த மாதிரி மக்களின் மனதை மயக்கி அதன் மூலம் தங்களுக்கு தேவையான ஆதாயங்களை எடுக்க தூண்டுபவர் அந்த மத குருக்களுக்குள் இருக்கக்கூடிய ராகு. எப்படி சீட்டு நிறுவனங்கள்ல அல்லது ஒரு மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரி லட்சக்கணக்கான மக்களின் பணங்களை தங்களுடைய வங்கி கணக்குக்கு மாத்துறாங்களோ, அதே மாதிரி நிறைய பக்த கோடிகளின் மன உணர்வினை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தாங்கள் பிரபல்யமாகிறதுக்கும் தங்கள் குடும்பம் தங்கள் உறவினர்கள் வாழ்றதுக்கும் வகை செய்கிற சுயநல போக்கை உண்டு பண்ணுபவர் ராகு. இந்த மாதிரி அமைப்புகளில் துறைகளில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன்ஸ் இவங்க தான் மெயினாக இருப்பாங்க. ஆனால் கேது அப்படி கிடையாது. கேது முதல்ல தன்னை பிரபல்யம் ஆகணும் அல்லது அடையாளப்படுத்திக்கணும் விரும்பவே மாட்டார். அந்த குரு அவர் மட்டுமே தனியாக இருப்பார். அவர் வந்து உலக தொடர்புல இருந்து தனியாக ஒரு காட்டுக்குள்ளேயோ எங்கேயாவது ஒரு மலையிலையோ ஒரு ஆசிரமம் போட்டு உட்கார்ந்தா கூட அவரை தேடி வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. அப்போ கூட அவர் எளிமையா இருப்பாரு. அவருக்குன்னு எதையுமே பெறணும்னு நினைக்க மாட்டாரு. அதுதான் கேதுவுக்கும் ராகுவுக்கும் உள்ள ஆன்மீக வேறுபாடுகள்.
ராகு ஆதிக்கம் பெற்ற நபர் ஒரு கொஞ்ச காலம் ஒரு ஆன்மீக பயணத்தை தொடங்கி அதில் போய்கிட்டு இருக்கும்போது நான் முக்தி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலை உணரக்கூடிய தன்மையை ராகு கொடுப்பார். எல்லைகளே வரம்புகளே இல்லாமல் யோசிக்கக்கூடிய கிரகம் ராகு அப்படின்னாலும் தான் இலக்கு வைத்திருக்கிற ஒரு நிலையை சீக்கிரமே அடையணும் அப்படிங்கிற ஒரு வெறியை தூண்டுபவரும் ராகு தான். அதனாலவே இவர் ஒரு மத அல்லது ஒரு ஞான மார்க்கத்தை சார்ந்து இருக்கும் பொழுது அது குறுகிய காலத்திலேயே அந்த இலக்கை எட்டி பிடிக்கணும் அப்படின்னு நினைக்க தூண்டுவார். அதனாலேயே நான் யார் அப்படிங்கிற ஒரு புரிதலை சீக்கிரமே தான் அடைந்துட்டதா அவர் உணர வைப்பார் ஜாதகரை. இது ஒரு பொய்யான ஞானம். இது அறிவின் வெளிச்சம் போல தோன்றக்கூடிய ஒரு இருள் தன்மை ஜாதகருக்கு கொடுக்கும். அதாவது ராகு அது ஒரு நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால தன்னோட நிழலை ஒரு பேர் ஒளி போல காட்டக்கூடிய ஒரு மாயை, ஒரு பிம்பத்தை உருவாக்குவார். இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாமே ஒரு போலியான திசை மாறிய ஆன்மீகத்தை ஜாதகருக்கு கொடுக்கும். சிலர் மாயாஜாலம், சித்தி, மந்திர சக்தி, அமானுஷ்ய அனுபவங்கள் எல்லாம் இந்த ஆவியோட பேசுறது இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கனவுல நடக்கிறது உண்மையிலே நடக்குது இப்படிலாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. இவையெல்லாம் உண்மையில் ஆன்மீக பயணத்தோட, அதாவது ஒரு ஆன்மீக எல்லையை தொட்டுவிட்ட ஒரு ஜாதகருக்கு நேரக்கூடிய தானாகவே வரக்கூடிய அனுபவங்கள். ஆனால் இதைத்தான் ஒரு இலக்கா ஜாதகருக்கு ராகு காட்டி அதையே அடையக்கூடிய முயற்சியில் வெறியோடு ஜாதகரை செயல்பட தூண்டுவார். இதனாலே ஜாதகர் அனுபவத்தில் மூழ்க ஆரம்பிச்சிருவார். அதனால் அறிவில் திசை மாறக்கூடிய சூழ்நிலை வரும். அனைத்து ஆசைகளின் முடிவில் ராகு தன் மாயை உடைத்து மாயையின் பின்னால் உள்ள உண்மைக்கு இட்டு செல்வார். அந்த நிலையில தான் ராகுவின் உண்மையான ஆன்மீக அர்த்தம் வெளிப்படும். அதாவது மாயையை வென்ற மோட்சம் என்ற நிலை. ராகுவின் வழியாக வர்ற விழிப்புணர்வு நிலை எப்படி இருக்கும்? இதை தான் ஓஷோ சொல்வார். அனுபவத்தின் வழியாக உண்மையை அறியக்கூடிய நிலை. தன்னுடைய விதவிதமான அனுபவங்களை கொடுத்து மாயைக்குள்ள ஜாதகரை ராகு இழுத்தாலும் எதுவுமே போதலை, எதுவுமே பத்தலை அப்படின்ட்டு இறுதியாக உண்மையான மெய்யான ஞானத்தை நோக்கி தள்ளும். மாயையோட ஒவ்வொரு லேயரும் கிழிஞ்சு போகும்போது ஜாதகர் தன்னுள் நிலைத்திருக்கும், அதாவது முடிவில் தனக்குள்ளே இருக்கும் நானை காண்கிறார். ராகு மறைத்த உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்தும். தன்னோட இச்சைகள், ஆசாபாசங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்தி ஒரு ஹீலிங் ப்ராசஸ் வந்து உண்டு பண்ணும். அது நல்லது தானே. ஆசைகள் உள்ள அடக்கி வைக்க வைக்க மனதில் காம விகாரங்கள்லாம் தோன்றிக்கிட்டே இருக்கும். அது எப்போ வெளிப்படுத்தி தன்னிறைவு அடையுதோ அப்போ மெய்யான ஞானம் கிடைக்கும். வெளி உலகில் தீவிரமாக ஜாதகரை ஈடுபடுத்தி அதன் வழியாக உள் உலகோட அர்த்தத்தை காட்டும். எல்லாமே போலி அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் ஜாதகர் உண்மையான தன்னுடைய ஞானை உணரக்கூடிய நிலை வரும். நண்பர்களே, இந்த பதிவில் நான் கிரக தொடர்புகளை பற்றி ரொம்ப பேசியிருக்க மாட்டேன். ராகுவை பற்றிய புரிதலில் கிரக தொடர்புகளை விட ஜாதக கட்டங்களில் கிரக இணைவு, பார்வைகள், ராகுவோடு சம்மந்தப்படும் பாவங்கள் இதெல்லாம் பற்றி பேசுகிறத விட ராகு எந்த மாதிரியான உணர்வு, எந்த விதமான ஆன்மீக பாதையில் வழிநடத்தி செல்வார், முடிவில் மெய் ஞானத்தை கொடுப்பார் என்று கண்டோம். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு சிறந்த தலைப்புடன் ராகுவை பற்றிய புரிதலுக்கு செல்வோம். அதுவரை தங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் தங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி. வாழ்க வளமுடன்.